Hi hello and welcome to Azar Farm. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட பக்ரித் சேல்ஸ் அப்டேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி நான் போட்ட பக்ரித் சேல்ஸ் அப்டேஷன் வீடியோவுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. இன்ஷால்லா வாங்க இந்த வீடியோவில் வீடியோட க கண்டினியூட்டியாக பாருங்கள். எல்லா கடாவுக்குமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த வருஷம் கலெக்ஷன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொஞ்சம் தேடி தேடி எடுத்த கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் க பக்ரீத்தோட அப்டேஷனாக தான் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து வெளிச்சி நல்ல அழகாக நல்ல அழகாக நல்ல தோரணை. வீட்டுக்கு ஒத்த கிடா வாங்கி நல்ல தோரணமான கிடா, கம்பீரமான கிடா கொடுக்கணுன்னு நினைக்கிறவங்க வந்து கட்டாயம் இந்த கிடாவை சூஸ் பண்ணலாம். நல்ல சைஸு, சேட்டைக்காரன், நல்ல அழகன், தோரணை, எதுலேயுமே இந்த கிடாவை குறையே சொல்ல முடியாது. அம்புட்டு அம்சமான கிடா, அவ்வளோ அழகாக இருப்பான்.
இந்த கிடா தேன்ச விளம்பரம், சுத்தமான நாட்டு கிடா, நல்ல அழகன், நல்ல அழகன், நீள உயரம், குறும்புக்கார பைய. யாருக்கும் வேணும் அப்படின்னா இன்ஷால்லா நல்ல தோரணை கிடா, நல்ல தோரணை, அழகன். யாருக்கும் வேணும்னா இன்ஷால்லா நம்மளோட நம்பரை கான்டாக்ட் பண்ணி இன்ஷால்லா வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி கலர்ஸ்லாம் ரொம்ப ரேரு. நம்ம வந்து கொஞ்சம் இந்த வருஷம் கொஞ்சம் சூப்பராக கொடுக்கணும் நம்மளோட கஸ்டமருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நீட்டாக பார்த்து
எடுத்துருக்கோம். இந்த கிடா வந்து பல்லு போடலை, ஒரு எட்டு டு எட்டரை மாதம் குட்டி, நல்ல அழகாக கிடா பார்த்தாலே தெரியும். இது வந்து ரொம்ப ரேரான கலரு. இந்த கலர் நாலு காலில் மட்டும் வெள்ளை, கண்ணில் மட்டும் ரெண்டு கண்ணில் மட்டும் கருப்பு, தலையிலேருந்து கழுத்து வரைக்கும் வெள்ளை வந்து ரொம்ப ரேரான கலரு. இந்த கலர்லாம் வந்து நூற்றில் ஒரு குட்டி, ஆயிரத்தில் ஒரு குட்டி தான் இந்த மாதிரி கலர் வரும். அப்பளுக்கு அந்த மாதிரி நிறையா கலர் வரும். ஆனால் இந்த மாதிரி கரெக்டாக நமக்கு பிடிச்ச மாதிரி பெயிண்ட் அடித்த மாதிரி உள்ள கலர் வந்து ரொம்ப ரேரான கலரு. இது வேணுங்கிறவங்க நம்ம நம்பரை உடனே கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
இது வந்து கிடா ஆறு பல்லுக்கு பல்லு விழுந்திருக்கு. நல்ல சைஸான கிடா, நல்ல சைஸு, நல்ல அழகன் கிடா. யாருனாலும் நேரில் பார்த்தா கண்டிப்பாக பிடிச்சிரும். நல்ல சைஸு, நல்ல அழகன். இந்த மாதிரி சைஸ்லேயோ இந்த மாதிரி நல்ல அழகுலேயோ வந்து கரெக்டாக பக்ரீத்து பண்டிகையை ஒட்டி நம்மகிட்ட வந்து நிறைய கஸ்டமர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த டைமில் அந்த மாதிரி குட்டிகள் வந்து அமைகிறது ரொம்ப கஷ்டம், சரியா? அதனால் நம்ம முன்னாடியே கொஞ்சம் கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கோம். யாருக்கும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இன்ஷால்லா நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து ஆறு பல்லுக்கு பல்லு இப்போ தான் விழுந்திருக்கு. நம்ம கிடா நல்ல சைஸு, நல்ல அழகன்.
யாருக்கும் பிடிச்சிருந்தா மிஸ் பண்ணாமல் கான்டாக்ட் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாகவே எடுத்துக்கோங்க. இந்த குட்டி வந்து ஒரு ஏழு மாத குட்டியாக இருக்கும். ஆமாம், கொங்கு குட்டி. கெடா கறி மதிப்புக்கு குட்டி எப்பவுமே கறி மதிப்புக்கு முப்பத்தஞ்சு சாரி உயிர் எடைக்கு முப்பத்தஞ்சு கிலோ இருக்குது. ஆமாம், இது இந்த கெடா யாருக்கும் வேணும்னாலும் இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பக்ரீத்துக்கு கொடுக்கணுனாலும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கெடா வந்து இருபது கிலோவுக்கு நல்லா வளர்த்திங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு கிலோவுக்கு மேலே தான் விழும் கறி மட்டும். ஆமாம், இல்லை அடுத்த வருஷம் வளர்க்க போகிறீங்கனாலும் அதுக்கு ஒரு தரமான குட்டி தான் அந்த குட்டி. யாரும் வேணும்னா நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கெடா நாலே பல்லு தான், கண்கருப்பு கொங்கு, நாலு பல்லு கண்கருப்பு கொங்கு, நல்ல சைஸு, நல்ல நீளம் உயரம் எல்லாமே வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். நல்ல சைஸு, நீள உயரம் எல்லாமே இருக்குது. நாலு பல்லுக்கு இப்போ தான் பல்லு விழுந்து ஏறிக்கிட்டு இருக்குது. யாரும் கண்கருப்பில் வேணும் அப்படின்னு பிரியப்பட்டு கேட்பீங்க. சப்போஸ் நிறையா டைம் நம்மளால் எடுத்து கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஆமாம், கண்கருப்புனா லாஸ்ட் டைமில் தான் கேட்பீங்க. ஒரு பத்து நாள் பக்ரீத்துக்கு முன்னாடி தான் கண்கருப்பில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அது ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த டைமில். இன்ஷால்லா யாருக்கு வேணும் அப்படின்னா நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது நாலு பல்லு தான், நாலு பல்லுக்கு இப்போ தான் பல்லு ஏறிக்கிட்டு இருக்குது. யாருக்கு வேணும்னா நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த குட்டி பல்லு போடலை, ஒரு பத்து டு பதினோரு மாதம் தான் இருக்கும். ஆனால் ஹெவி சைஸ் கிடா. யாரும் பல்லு போடாமல் ஹெவி சைஸ் ஒரு கறி மதிப்புக்கு ஒரு முப்பது கிலோ விழுகிற மாதிரி கிடா வேணும் அப்படின்னா கட்டாயம் இந்த கிடாவை சூஸ் பண்ணலாம். நல்ல அழகாக ஜமுனாபுரி கொங்கும் க குறும்பையும் கிராஸு, நல்ல அழகாக. நேரில் பார்த்தா பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது, அந்த அளவுக்கு நல்ல அழகாக துரு துரு துருன்னு இருக்கும் கிடா. கிடா வந்து ஒரு நிமிஷம் சும்மா இருக்காது, அப்படியே சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல சேட்டைக்காரன். அந்த பல்லு போடாத பருவத்தில் எனக்கு இந்த மாதிரி ஹெவி சைஸ் வேணுங்கிறவங்க கட்டாயம் இந்த கிடாவை சூஸ் பண்ணலாம். இது வந்து நாலு பல்லு, நாலே பல்லு தான், ஜமுனாபுரி கொங்கு. சரியா? இந்த அளவுக்கு ஹெவி சைஸு நாலு பல்லில் வந்து நான் வந்து பார்த்தே ரொம்ப நாளாகுது. சரியா? நான் கிடப்பில் தான் இந்த சைஸ் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நாலு பல்லு ஹெவி சைஸில் இப்போ தான் பார்க்குறேன். நல்ல சைஸு. நாலு பல்லில் எனக்கு நாலு பல்லாக இருக்கணும். ஆனால் கெடா நல்லா பிரம்மாண்டமாக ஹெவி சைஸாக இருக்கணும். கூட்டு போனால் நல்லா இடுப்புக்கு மேலே இருக்கணும், கெடா நெஞ்சு வரைக்கும் உயரம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த கிடாவை சூஸ் பண்ணி கட்டாயம் வந்து வாங்கலாம். சரியா? நான் இந்த கிடா யாருக்கும் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள், கட்டாயமான முறையில் கொடுக்கலாம். இது வந்து நாலே பல்லு தான். இதுவும் நாலே பல்லு, குறும்பு கிரா குறும்பு கிடா தான். கிடா பார்க்கறதுக்கு நல்லா கிடப்பில் கிடா மாதிரி இருக்கும். ஆனால் கிடா அந்த ஜமுனாபுரி கொங்கோடு ஒப்பிடும்போது கொஞ்சம் கிடா கட்டை தான். ஆனால் உருட்டை நல்லா உருட்டு கிடா லோடு. கிடா யாருக்கு நேரில் பார்த்தாலும் அள்ளி தூக்கிடணும் போல் இருக்கும், அந்த மாதிரி உருட்டு கிடா. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். நல்ல உருட்டான கிடா, தலை செட்டு சூப்பராக இருக்குது.
நாலே பல்லு தான் கிடா. நாலு பல்லுனா யாரும் இந்த தலை செட்டுக்கு நம்பவே மாட்டாங்க. சரியா? அம்புட்டு தோரணையோடு இருக்கும். யாரும் குறும்பையில் நாலு பல்லு நல்ல தோரணையாக வேணும் அப்படிங்கிறவங்க, நல்லா ஹெவி சைஸாக வேணும் அப்படிங்கிறவங்க கட்டாயமான முறையில் அந்த கிடாவை சூஸ் பண்ணலாம். மேலும் பல பயனுள்ள வீடியோக்களை தெரிந்து கொள்ள Azar Farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.